Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடத்துல நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு பன்னெண்டு மாவட்டத்தில் நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை தினம் பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை எதிரொலியாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. இந்த மழை நாளையும் தொடரும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்ய வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை மையம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதில் கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்கும். இந்த கனமழை நாளையும் தொடரும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை முன்கூட்டியே மாவட்ட நிர்வாகங்கள் அறிவிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கனமழையும் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்றும் நாளையும். ஸோ லிஸ்ட்டில் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய பன்னெண்டு மாவட்டங்களில் இன்றைக்கி கனமழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பிடித்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.